அன்பான மக்களே, அப்பாடா இப்போதாங்க நிம்மதியாக இருக்குது, மனசுக்கு நிறைவாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. சாரதா வந்து விஜயை வந்து ஏற்றுக்கிட்டாங்க, கண்டிப்பாக ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். அதுக்கு முன்னாடி காவேரி ஒன்று பண்ணாங்க பார்த்தீங்களா, அதுதாங்க சூப்பரு, செம்மையாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லணும். வெளியிலே நிற்கிறாரு விஜய், உங்கள் அம்மா ஏற்றுப்பாங்களா என்னைய கேட்டு சொல்லு காவேரி அப்படிங்கிறாங்க. அப்போ காவேரி என்ன பண்ணுறாங்க, எங்கள் அம்மா ஏற்றுக்கிட்டாலும் சரி ஏற்றுக்கலாலும் சரி நான் உங்கள் கூட வர்றேன் அப்படின்ட்டு வாசப்படியை தாண்டிடுறாங்க. தாண்டிட்டு ஏம்மா விஜய் தான் எனக்கு முக்கியம், ம் அவர் எனக்காக அவ்வளோ பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி எடுத்து சொல்கிறாங்க. அப்போ காவேரி அம்மா என்ன சொல்கிறாங்க, ஏண்டி நான் அந்த அளவுக்கு மோசமானவன் பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு வாங்க மருமகனே வீட்டுக்குள்ளே அப்படின்னு கூப்பிட்டுறாங்க. கூப்பிட்டுட்டு பயங்கரமான ஒரு ஸ்டோரிங்க நடந்தது. அவ்வளோ அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு, நிஜமாகவே வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். பெட்ரூமில் வந்து உட்காந்துருக்காங்க காவேரி விஜயும். அப்போ ரெண்டு பேருமே டிஸ்கஸ் பண்ணுறாங்க, ஏங்க இப்படி ஆயிடுச்சாங்க அப்படின்னு. அப்போ காவேரி வந்து தனி கொடுத்தனம் போயிடலாமா நம்ம அப்படின்னு கேட்குறாங்க. வாய மூடு, ஆ தனி கொடுத்தனம் எதுக்கு போகணும், எனக்கு இந்த வீடு ரொம்ப பிடிச்சிருக்கு, இந்த வீட்டில் இருக்கிற மக்கள் எனக்கு பிடிச்சிருக்கு, மனுஷர்கள் என்னை பாசமாக பார்த்துக்கிறீங்க, தனி தனி கொடுத்தணுன்ற பேச்சை இனிமேல் நீ பேசவே கூடாது காவேரி. நான் எனக்கு இங்கே இருக்க முடி இருக்க என்னால் முடியும், நான் வந்து வசதியாக வாழ்ந்தேன், இந்த வீடு எனக்கு எப்படி பத்தும், அதனால தானே நீ வந்து யோசிக்கிற, அப்படியெல்லாம் யோசிக்காத, நீ வந்து ஃப்ரீயாக விடு, நான் இந்த வீட்டில் இருக்கிறேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வந்து எடுத்து சொல்கிறாரு விஜய். பயங்கர சந்தோஷத்தில் இருக்காங்க காவேரி, விஜய் தான் அவ்வளோ சந்தோஷமாக இருக்கார். நாளைக்கு விடிஞ்சாதாங்க என்ன நடக்க போகுதுன்றது ஒன்று இருக்குது. இப்போ ரெண்டு நாள் வந்து ஃப்ரீயாக இருக்கும், ஆனால் அதுக்கப்புறம் அங்கே வேறு வேறு ஆட்டங்கள்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. சூப்பரில் இந்த பெட்ரூம் வந்து குமரன் யூஸ் பண்ணிட்டு இருந்த பெட்டு பெட்டு மாதிரி தெரியுது. ஏதோ ஒன்று எப்படியோ இருக்கட்டும், ஆனால் காவேரிக்கு விஜய்க்கு ரூம் கிடச்சிருச்சு சரிங்களா. இந்த ரூம் உங்களுக்கு தான் அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துட்டாங்க. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. சாரதா அடுத்தடுத்து சந்தோஷமாக தான் பார்த்துப்பாங்க. இந்த என்ன தம்பி இப்படி வந்துட்டீங்க அப்படின்லாம் நீ அடுத்தடுத்து பேச வேணாம்னு சொல்லி விஜய் சொல்லிடுவார். காவேரியே சொல்லிடுவாங்க, ஏம்மா அவர்கிட்ட பழசை பற்றி பேச வேண்டாம், ஃப்ரீயாக விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுவார். அதுக்கப்புறமா என்ன நடக்குது அப்படிங்கிறதான். இப்போ விஜய் இங்கே வந்துட்டார் அப்படிங்கிறது நாளைக்கு எபிசோட்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேறு மாதிரி கொண்டு போவாங்க. நிவின் யமுனாலாம் வருவாங்க, வந்து அது எந்த மாதிரி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. ஆனால் இன்றைக்கி எபிசோடில் வந்து நம்ம நினச்சது நடந்துருச்சு. ஹாப்பியாக இருக்கேன் நான், சந்தோஷமாக இருக்கேன் சரிங்களா. அவ்வளோ ஹாப்பியாக எதிர்பார்த்து ரொம்ப நாள் எதிர்பார்த்தது பயங்கர சந்தோஷமாக இருக்குது. சூப்பருங்க, நல்லா இருக்குது பார்க்க.